அனைவருக்கும் வணக்கம் ஒரு குட்டிக்கதை கதை கதையின் தலைப்பு தன்னம்பிக்கை நான் கடவுளிடம் கேட்டேன் என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழி நடத்துவது என்று கடவுள் சொன்னார் உன் அறையில் பார் என்று என் அறைக்கு சென்றேன் எல்லா பதிலும் அங்கு எனக்கு கிடைத்தது மேற்கூரை சொன்னது உன் எண்ணங்களை வை என்று காத்தாடி சொன்னது என்ன மாதிரி குளிர்ச்சியாக கூலா இரு என்று கடிகாரம் சொன்னது நேரத்தை மதிக்கணும் என்று கேலண்டர் சொன்னது என்னை மாதிரி உன்னையும் தினமும் புதுப்பித்துக்கொள் என்று மணிப்பர் சொன்னது வருங்காலத்துக்காக சேமித்துக்கொள் என்று கண்ணாடி சொன்னது உன்னை மட்டும் பார் என்று விளக்கு சொன்னது என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளி ஏற்று என்று ஜன்னல் சொன்னது பரந்த மனப்பான்மையாக இரு என்று தரை சொன்னது எப்போதும் கீழே பணிவாக இரு என்று படிக்கட்டு சொன்னது வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும்போதும் கவனமாக அடியெடுத்து வை என்று இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைப்பிடித்து வந்தால் மிக மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம் கேட்டதற்கு நன்றி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி